ஹலோ my dear friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வில்லேஜில் நிறைய சின்ன சின்ன விஷயம் இருக்குது. பார்க்குறதா வில்லேஜ் ரொம்ப எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் வந்து சிட்டியை விட எல்லா ஹாப்பினஸும் வில்லேஜில் தான் கிடைக்கும். என்னென்ன இருக்குன்னு சரி ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
ஒரு கிளியை இயற்கையில் வந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குமோ அது போல் தாங்க வில்லேஜ் வாழ்க்கை. ஒரு கிளியை கூட்டில் அடித்து பார்க்குறதாங்க அது போல் தாங்க இருக்குது சிட்டி வாழ்க்கை.
நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. நம்மளா தாங்க வில்லேஜ்லேருந்து சிட்டி லைக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்மளே வில்லேஜ் அழிச்சிட்டு சிட்டி சைடு ஒரு கட்டடத்துக்குள்ளே வாழ பழகிக்கிறோம். எங்கள் வீட்டை எதிர்த்த மாதிரியே ஒரு பெரிய ஆறு இருக்குது, கெடிலம் ஆறோட கனெக்ஷன். அந்த ஆற்றுலேருந்து பிடிச்ச மீன் தான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அது எப்படி வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் மண் அடுப்பில் தாங்க எப்பயுமே சமைப்போம். காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா பொழுது வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கும். சுடு தண்ணி வைக்கிறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து அதுக்கு அடுத்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து விறகடுப்பில் தான் பண்ணுவோம். மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கும்போது அதோட வாசம் கம கம வாடா என்ன சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி இருந்தது. நாங்கள் எல்லாமே சமைச்சதுக்கப்புறம் வாழை இலையில போட்டு ஒரு புடி பிடிச்சி பார்த்துங்க. அட்டா அட்டா சும்மா செம்மையாக இருந்ததுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல்.